அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த பதிவின் மூலமா பல அதிசயங்களை நிகழ்த்தக்கூடிய, அது மட்டும் இல்லாம அதிக பலன்களை தரக்கூடிய நட்சத்திரங்கள்ல மிக முக்கியமான நட்சத்திரமா சொல்லப்படுற அபிஜித் நட்சத்திரம் பற்றி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். மறைக்கப்பட்ட நட்சத்திரமா சொல்லப்படுற இந்த அபிஜித் நட்சத்திரம் பற்றிய முழு விவரம் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த அபிஜித் நட்சத்திரம் எந்தெந்த நாட்கள்ல வரும், அது மட்டும் இல்லாம இந்த அபிஜித் நட்சத்திரத்துல எந்த தெய்வங்களை வழிபாடு செய்யணும், எந்த மாதிரி மந்திரங்கள் சொல்லணும், எப்படி வழிபாடு செய்யணும் எல்லாமே இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இப்பதான் நம்ம சேனல்ல வரும் வீடியோஸ் ஃபர்ஸ்ட் டைமா நீங்க பாக்குறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை எனபிள் பண்ணிக்கோங்க. பிரம்ம முகூர்த்தத்திற்கு நிகரான நட்சத்திரமாக சொல்லக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரம், அது மட்டும் இல்லாம இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எந்தெந்த நாட்கள்ல வரும் அப்படிங்கிறதையும், இந்த தை மாதத்துல எப்பொழுது வருது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம்.
தை அமாவாசை முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கு மட்டும் இல்லாமல் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த தை அமாவாசை ஒரு முக்கியமான நாளாக அமைஞ்சிருக்கு. அது எந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதத்துல ஒரு நாள் வரக்கூடிய மிக முக்கியமான நட்சத்திரங்களில், அதுவும் மறைக்கப்பட்ட நட்சத்திரங்களில் ஒரு நாளாக சொல்லப்படுற இந்த அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய நாள் தான் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் தை அமாவாசை அன்று வருது. சாதாரணமாகவே மாதந்தோறும் ஒரு முறை அல்லது இரண்டு முறை அபிஜித் நட்சத்திரமானது வரும். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் அபிஜித் நட்சத்திரம். இந்த அபிஜித் நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இறைவனிடம் என்ன வேண்டினாலும் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பிரார்த்தனைகள் நடக்கும் அப்படிங்கிறது பெரிய நம்பிக்கையாக சொல்லப்படுது. மறைக்கப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்றதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள்ல மிக முக்கியமான நட்சத்திரமாக சொல்லப்படுற இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். மனிதர்களிடம் கொடுத்தால் அவர்கள் தவறாக பயன்படுத்தி விடுவார்கள் என்பதற்காக கிருஷ்ண பரமாத்மானே இந்த நட்சத்திரத்தை தன்னுடைய மயில் இறகில் ஒளித்து வைத்ததாக சாஸ்திரங்கள் சொல்லப்படுது, புராண கதைகளும் சொல்லுகிறது. இந்த நட்சத்திரமானது உத்ராடம் அதுக்கப்புறம் திருவோணம் நட்சத்திரத்திற்கும் இடைப்பட்ட இருபது நிமிட காலம்தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். அது மட்டும் இல்லாம அபிஜித் முகூர்த்தம் என்பது வேறு, அபிஜித் நட்சத்திரம் என்பது வேறு. அபிஜித் முகூர்த்தம் என்பது தினம்தோறும் மதியம் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி முதல் பன்னெண்டு பதினைந்து மணி வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தை தான் நம்ம அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுறோம். தினம்தோறும் இந்த நேரத்தில் நம்முடைய வேண்டுதலை இந்த பிரபஞ்சத்திடம் சொன்னால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது பெரிய ஐதீகமாக கருதப்படுது. தினமும் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரத்தில் நம்ம இறைவனிடம் வழிபாடு செய்கிறது நம்மளுக்கு அதிக பலன்களை கொடுக்கும். அதை விட முக்கியமாக சொல்லப்படுற இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் பார்த்தீங்கன்னா மாதத்திற்கு ஒரு நாள் வரக்கூடிய இந்த நாட்கள்லையும் நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா தை அமாவாசை அன்று பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அந்த இருபது நிமிடத்திற்கு இந்த அபிஜித் நட்சத்திரம் வர இருக்கு. இந்த காலகட்டத்துல நம்ம வழிபாடு செய்யறது நம்மளுக்கு பிரபஞ்சம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையா சொல்லப்படுது. அப்படி இந்த மாதத்துல வரக்கூடிய இந்த தை அமாவாசை அன்று வர இருக்கிற இந்த அபிஜித் முகூர்த்த, அதாவது நட்சத்திர நாளை நீங்க தவற விட்டுருந்தீங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. மாதந்தோறும் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நாள் இனி வந்து நம்மளுடைய பதிவுல கண்டிப்பாக வரும். தொடர்ந்து அந்த பதிவுகளை எல்லாம் பார்க்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்படி மாதந்தோறும் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நாட்களிலேயோ இல்லை முகூர்த்த நாட்களிலேயோ எந்த மாதிரி முறையில் வீடுகளில் வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி வைத்து கிருஷ்ணரை மனதார வழிபாடு செய்யணும். உங்களுடைய பிரார்த்தனைகளை மனதார நினைத்து நீங்கள் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்கிறதன் மூலமாக அந்த காரியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா செவ்வனே சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிறது பெரிய ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த மாதிரி வழிபாடு செய்யும்போது பார்த்தீங்கன்னா குபேரருடைய மந்திரங்கள், இப்படி உங்களுக்கு எந்த எந்த மந்திரங்கள் தெரியுதோ இல்லை உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை நினைத்து இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான பிரார்த்தனைகள் இருந்தாலும் அந்த பிரார்த்தனைகளை பார்த்தீங்கன்னா முன்வைத்து இந்த வழிபாடை நீங்கள் செய்யலாம். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு கூட இந்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம். மந்திரங்கள் சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா முழு மனதோடு சொல்லணும். எந்த ஒரு தவறுதலும் இல்லாமல் மந்திரத்தை சொல்லி இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் நம்ம வழிபாடு பண்ணலாம். ஆக மொத்தத்தில் இந்த இருபது நிமிடங்களும் உங்களுடைய மனது ஒருநிலைப்பட வேண்டும். இந்த இருபது நிமிடத்திலும் இந்த பிரபஞ்சத்திலும் நம்பிக்கையோடு எந்த விஷயம் உங்களுக்கு தேவை என்பதை மனதார நினைத்து பிரார்த்தனை செய்யணும். அப்படி செய்யப்படும் பிரார்த்தனையானது முழு நம்பிக்கையுடனும் முழு மனதோடு நீங்க பிரார்த்தனை செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் நாம் என்ன செய்தாலும் அது நிச்சயம் பலன் தராது. நம்பிக்கையோடு இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் பயன்படுத்துங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அபிஜித் நட்சத்திரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அன்று அமாவாசை, பௌர்ணமி இது மாதிரி முக்கிய நாட்கள் இருந்தால் கட்டாயம் குலதெய்வ வழிபாடு செய்யணும். குலதெய்வத்திற்கு அந்த நாட்களில் நன்றி செலுத்த வேண்டும். குலதெய்வத்திற்கு நன்றி சொல்வது போல நம்மளுடைய முன்னோர்களுக்கும் அந்த நாட்களில் நன்றி சொல்லி நம்ம வழிபாடு செய்யணும். இதன் மூலமாக நம்ம அபிஜித் நட்சத்திரத்தில் வழிபாடு செய்கிறது நமக்கு நல்ல நிறைய பலன்களை நமக்கு கிடைக்கும். வாழ்க்கை வளம் பெறும். இன்னொரு முறை அபிஜித் நட்சத்திரம் எப்பொழுது வரும் அப்படிங்கிறத நான் அடுத்த வர பதிவில் தெரிவிக்கிறேன். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீக பதிவுகள், அது மட்டும் இல்லாமல் முக்கிய நாட்களில் நடத்தக்கூடிய முக்கிய வழிபாட்டு முறைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் மாம்லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.